வணக்கம். இப்போ முகாரி பார்க்கலாம். போன முறை பைரவி பாடியிருப்பேன். இப்போ முகாரி பாடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு பைரவி அப்படிதான் பைரவி பாடணும்னு எனக்கு என்னோட வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு. இப் இப்போ முகாரியும் வந்து எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தது தான். சரி, இப்போ முகாரி பார்க்கலாம். துண்ணிய சபையில் உள்ள தொழும் பெரியோரே கேளீர், என்னை முன் தோற்ற பின்பு எழிலைவர் தோற்றிட்டாரா? மன்னவர் முன்னே தோற்று மற்ற என்னை தோற்றிட்டாரா? நன்னிலை நடுக்கண்டோர்கள் நாயமாய் பேசு வீரே. இப்போ கட்டிக்குத்தில் பார்த்தீங்கன்னா முகாரியில் நிறைய பாட்டு இருக்கு. வில்வளைப்பில் வந்து திரௌபதி ஒரு பாட்டு ஒன்று வரும். தாதிகளாம் என்ன செய்வேன் தயங்குதே எந்தன் மனது, ஆதரவான எந்தன் அர்ஜுனரை காணோம் இன்னும் தாதிகளா. அதே வில்வளைப்பு கூத்துல வந்து பாஞ்சால மன்னன் வந்து அப்பா மந்திரி மார்களா ஓ அதிசயம் தனையே கேட்பீரா. இந்த பாட்டு. அப்புறம் என்ன நான் செய்குவேன் மாமா எங்குதையோ எந்த உள்ளம், இந்த பாட்டு. இதே மாதிரி முகாரில் நிறைய பாட்டுங்க இருக்கு. இதுதான் போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் முகாரியும் பைரவியும் பார்த்தல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்க தோணுது. உங்களுக்கு தெரிஞ்சது எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.